بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون. وهو الذي مد الأرض, அவன்தான் இந்த பூமியை நீட்டி விரித்திருக்கின்றான். வஜஅல ஃபீஹா ரவாசிய வ அன்ஹாரா, அந்த பூமியிலே மலைகள் என்ற முளைக்குச்சிகளையும் மேலும் ஆறுகளையும் அவன்தான் ஏற்படுத்தியிருக்கின்றான். மேலும் வமின் குல்லி சமராத்தி ஜஅல ஃபீஹா ஸௌஜைன் இஸ்னைனி, ஒவ்வொரு கனி வர்க்கங்களிலிருந்தும் இரண்டு ஜோடிகளை அவன்தான் படைத்திருக்கின்றான். யுக்ஷில் லைலன் நஹார், இரவை பகலிலே அவன் புகுத்துகின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்தித்து ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு, சமுதாயத்திற்கு இதிலே அத்தாட்சிகள் இருக்கின்றது. பதிமூணாவது அத்தியாயத்துடைய மூன்றாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயமாக சொல்லி வருகின்றான். முதலாவதாக சொன்னான், இந்த வானங்களை உயர்த்தி, எந்த தூண்கள் இல்லாமல் வானங்களை உயர்த்தி, மேலும் சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அவைகளெல்லாம் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு எல்லையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, அடுத்ததாக தன்னுடைய வல்லமையில் இன்னொரு வல்லமை எடுத்து காட்டுகின்றான். ஒன்று என்னவென்றால் மத்தல் அர்ல, இந்த பூமியை அவன்தான் நீட்டி விரித்திருக்கின்றான். இந்த பூமியை அவன் விரித்திருக்கின்றான். இப்ப இந்த பூமியுடைய அமைப்பு என்ன என்பதை பற்றியெல்லாம் மனிதர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொன்னார்கள். அது உருண்டை என்றார், தட்டை என்றார்கள், உருண்டை என்றார்கள். ஆக இன்றைக்கும் இன்றைக்கு என்ன செய்வது சொல்கின்றார் என்றால், பூமி வந்து உருண்டையாக இருக்கின்றது. அந்த உருண்டை என்றால் ஒரு பந்தை போன்றல்லது, ஒரு வாளை போன்றல்ல. ஸ்கூல்ல கூட வச்சிருப்பாங்க, பூமி உருண்டை என்று வைத்திருப்பார்கள். அது உருண்டை என்றால் அந்த மாதிரியான ரவுண்டு உள்ள ஷேப் உள்ள உருண்டை அல்ல, அது நீல வட்டத்தில் அமைக்கப்பட்ட ஒரு பூமி. அதை குர்ஆன்ல அல்லாஹ் இன்னொரு இடத்திலே ஒரு முட்டையை போன்று என்று சொல்கின்றான். ஒரு முட்டையின் வடிவத்தை போன்று இந்த பூமியை ஆக்கியிருப்பதாக ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். இதெல்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட அந்த வசனங்கள். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க சொல்கின்றான். தன்னுடைய அத்தாட்சிகள், தன்னுடைய வல்லமைகள் என்னென்னவெல்லாம் இருக்கின்றது என்று. சரி, அதற்கடுத்து வஜஅல ஃபீஹா ரவாசிய வ அன்ஹாரா, ஒவ்வொன்றையும் பேசுவதென்றால் மணிக்கணக்கிலே ஆகும். வஜஅல ஃபீஹா, அந்த பூமியிலே அவன்தான் அமைத்திருக்கின்றான் ரவாசிய முளை குச்சிகளை அமைத்திருக்கின்றான். இந்த பூமி சுத்துதா இல்லையா? சுத்துற நமக்கு ஏதாவது தெரியுதா? தெரியாது. ஏன்? அது ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறேன். எதை கொண்டு? மலைகளை கொண்டு முளைக்குச்சிகளாக அமைத்திருக்கின்றான். எப்படி ஒரு மாடு கட்டி போடுறதுக்கு ஒரு ஆழமா தோண்டி ஒரு குச்சியை தோண்டி அந்த குச்சியை என்ன செஞ்சிருப்பாங்க, அதுக்கு பேர் முளைக்குச்சி. தான் அல்லாஹ் சொல்றாங்க. இந்த பூமியை ஸ்தரத்தன்மையோடு நிலையாக நிற்பதற்காக வேண்டி இது சுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் அதில் வசிக்கக்கூடியவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பூமியை நாம் அமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பூமியிலே நாம் என்ன செய்திருக்கின்றோம்? பல இடங்களிலே மலைகளை அமைத்து அதை ஸ்தரமாக வைத்திருக்கின்றோம். சரி, உதாரணமாக ஒரு வண்டி சக்கரம் இருக்குல்ல, மாட்டு வண்டி, அது பெரிய வண்டியா இருக்கு அந்த காலத்துல எல்லாம். அந்த வண்டியில வந்து ஒரு சிறிய கட்டெரும்பு ஒண்ணு, ஒரு சிறிய எறும்பு, அது சுத்தும் பொழுது சக்கரை சுத்துதானே அந்த எறும்புகளை கண்டுபிடிக்க முடியாது. அந்த எறும்பு நினைச்சுக்கிறோம் நம்ம என்ன செய்யறோம், அப்படியே சுத்தி ஊர்ந்து வந்துகிட்டு இருக்கிறது அந்த எறும்பு நினைக்கும். ஆனால் அந்த பூ அந்த சக்கரை என்ன செய்யுது? சுத்திக்கிட்டே இருக்கு. அதனால பூமி வந்து பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. அந்த பிரம்மாண்டமான அமைப்புக்குள்ள ஒரு பொருள் நம்மள என்னன்னு சொன்னா ஒரு ஒரு சின்ன செல்லு மாதிரி. நம்மெல்லாம் பூமியே ஒரு செல்லுதான் சொல்றாங்க. பூமியை உலகத்தை பார்க்கும் பொழுது சூரியன், சந்திரன், நட்ச லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், இவைகள் இந்த கோள்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது பூமியும் ஒரு செல்லு போன்ற ஒரு சிறிய துகள் தான். அது ஒரு சிறிய துகள். அந்த துகள் நம்ம எப்படின்னா ஒரு புள்ளி, ஒரு மைக்ரோ அளவுக்கு உண்டான ஒரு சிறிய புள்ளி. நமக்கு நமக்கு தெரியுமா அது பூமி சுத்துன்னு தெரியாது. எப்படி அந்த க எறும்புனால் உணர்ந்து கொள்ள முடியாது, அது போல நமக்கு என்ன செய்யாது, உணர்ந்து கொள்ளக்கூடிய முறையை நம்ம உணர்ந்து கொள்ள முடியாது. ஆக இந்த அமைப்பிலே இதை வைத்திருக்கின்றான். அன்ஹாரன், பல ஆறுகளை வைத்திருக்கின்றான். ஆறுகள் எது? மேல இல்ல, பூமிக்கு கீழே ஆறுகள் இருக்குங்கிறான். பூமிக்கு கீழேயும் ஆறுகள், மேலையும் ஆறுகள். அந்த ஆறுகள் பூமியை பிளந்துதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, ஒமின்குல்லி சமராத், இது முடிச்சு அடுத்து ஒமின்குல்லி தான் மனிதர்களால் உருவாக்கவே முடியாது. எத்தனை ஆயிரம் தடவை அவங்க ஆழ்ந்து என்னத்தை சிந்திச்சால் கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார்களே தவிர இவைகள் எல்லாம் உருவாக்க முடியுமா என்றால் உருவாக்க முடியாது. அதனால்தான் அல்லாஹ் என்ன செய்தான், தன்னுடைய வல்லமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கின்றான். ஒமின்குல்லி சமராத், ஒவ்வொரு கனி வர்க்கத்திலும் ஜஅல ஃபீஹா, அதிலே வைத்திருக்கின்றான் ஜௌஜைனி இஸ்னைனி, ஜோடிகளை வைத்திருக்கின்றான். இது எப்ப சொல்றது? சமீபத்தில் கண்டுபிடித்தார்கள். மனுஷன் மட்டும் ஆண் பெண் அல்ல, உயிரினங்கள் மட்டும் நாய், ஆடு, மாடு, கழுதை இவைகள் மட்டும் ஆண் பெண் ஜோடி அல்ல, எதிலும் இருக்கின்றது. தாவர வர்க்கத்திலும் என்ன இருக்குது? ஜோடிகள் இருக்கின்று இந்த நூற்றாண்டில் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். பதினாலு நாம் நூற்றாண்டுக்கு முன்பு ஒரு தனி மனிதன் இந்த மாதிரியான கண்டுபிடித்து சொல்ல முடியுமா? சிந்திக்கணும். இது குர்ஆன் என்ன இல்ல, இது கட்டுக்கதைகள் அல்ல, இது புராணங்கள் அல்ல, முன்னுள்ள கதைகளை சொல்லக்கூடியவைகள் அல்ல. இது எல்லா அறிவியல் சிந்தனை உள்ள கருத்துக்களை என்ன செய்ய பதிவு செய்யப்பட்டதான் அல்குர்ஆன். அல்குர்ஆன் தன்னுடைய வேதம் என்பதனை எப்படியெல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்து வைக்கிறான் பாருங்கள். ஜோடிகளாக நாம் படைத்திருக்கின்றோம் ஒவ்வொரு பொருளிலும். ஒமின்கு ஒரு வசனத்தில் நல்லா சொல்லும் பொழுது ஒமின்குள்ளி ஷையின், இந்த உலகத்துல எது பொருள் என்று இருக்கின்றதோ இறைவனால் படைக்கப்பட்ட பொருள். ஆணும் மனிதர்கள் உருவாக்கிய பொருள்கள் வராது. செல் இருக்குன்னா செல் ஆண் செல் பெண் செல் இருக்காது. ஃபேன் இருக்குது ஆண் செல் பெண் செல் இருக்குதா? மைக்கில் ஆண் செல் ஆண் மைக்கு பெண் மைக் இருக்குதா? கிடையாது, கண்டுபிடிக்க முடியாது மனிதனால். ஆனால் இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை பொருள்களிலும் என்ன இருக்குது? ஜோடி இருக்குது. மைனஸ் பிளஸ் சொல்றோம், கரண்ட் இருக்குல்ல, அதுல என்ன இருக்கு? ரெண்டு சேர்ந்தாத்தே எங்கன்னா என்ன வரும்? கரண்ட் வரும். நியூட்ரான் நியூட்ரான் சொல்றேன், அதுல இருந்து சேர்ந்தாத்தே என்ன செய்யும்? ஒரு பொருளை மூணாவது ஒரு பொருள் உருவாகும். இப்படி எல்லா பூமிக்குள்ளி செய்யும். இதெல்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மனிதனால் சொல்ல முடியுமா? இது இறை வேதம் என்பதற்கு, இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதற்கு இதெல்லாம். யுக்ஷில் லைலன் நஹார், இரவை பகலில் என்ன செய்கின்றான்? பகுத்துகின்றான். சரி, இன்ன ஃபீ தாலிகல் ஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கின்ற மனிதர்களுக்கு இதுல என்ன இருக்குது? ஆதாரம் இருக்குது. சும்மா வெறுமனே நான் பகுத்தறிவாளன் சொல்லுகிறதுல பிரயோஜனம் இல்லை. பகுத்தறிவாளராக இருக்கக்கூடிய சிந்திக்கின்ற மனிதர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு இதுல நிறைய என்ன இருக்குது? அத்தாட்சிகளும் ஆதாரங்களும் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சுப்ஹானக.